Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் ரூஹி. ஸோ இந்த வரைக்கும் நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துருப்போம். இன்னைக்கு ஒரு யூனிக்கான நம்பர் வச்சு எல்லா மதத்துக்கும் அண்ட் யூனிவர்ஸ்க்குமே அது கனெக்ட் ஆகும் அப்படின்னா நம்ப முடியுதா? ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறோம். 786 இந்த எண்ணை கேட்ட உடனே நம்ம எல்லாருக்கும் முதலில் நினைவுக்கு வரும் மதம் இஸ்லாம். இந்த எண் ஒரே ஒரு மதத்திற்கானதா என்று கேட்டால் இல்லை. இதில் இருக்கும் சக்தி நேர்மறை அலைகளை பல கலாச்சாரங்கள் மற்றும் மதத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதை பற்றிய முழு தகவலை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இஸ்லாமியர்களின் நம்பிக்கை. இஸ்லாமில் 786 என்றால் பிஸ்மில்லாஹ் இர் ரஹ்மான் இர் ரஹீம் என்ற வாக்கியத்தின் ஒரு எண் வடிவாகும். அப்ஜாத் என்னும் முறையில் ஒவ்வொரு எழுத்துக்கும் எண்களை கொடுத்து கூட்டினால் மொத்தம் 786 வரும். அதனால் இதை அல்லாஹுவின் பெயரால் தொடங்குகிறேன் என்ற ஒரு ஆசிர்வாதத்தின் குறியீடாக கருதப்படுகிறது. இந்துக்களின் நம்பிக்கை. இந்து எண் கணிதத்தில் 786 என்றால் லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்வார்கள். 7 சப்தரிசி, 8 அஷ்டலக்ஷ்மி, 6 சட்ரஷா வாழ்க்கையின் 6 முக்கியமான செயல்கள். இது மூன்றும் சேர்ந்து சக்தி, அமைதி, ஐஸ்வர்யம் என்று குறிப்பிடுகின்றனர். கிறிஸ்துவம் மற்றும் பல கலாச்சாரங்கள்ல கிறிஸ்துவ எண் கணிதத்துல 7னா பூரண எண், 8னா புதிய தொடக்கம், 6னா ஒற்றுமை. சில கிறிஸ்துவர்கள் 786 தெய்வீக பாதுகாப்பிற்காக பயன்படுத்துறாங்க. பௌத்தத்தில் கூட 7 ஞானம், 8 அட்டங்க மார்க்கம், 6 பாரமிதா ஆன்மீக நிலையை குறிக்கும். இதன் கூட்டு தோற்றம் ஆன்மீக சமநிலையை சுட்டிக்காட்டப்படுகிறது. உலகளாவிய நேர்மறை சக்தி. மத பிரிவுகளை விட்டு விலகி பார்த்தால் 786 உலகம் முழுவதும் பாசிட்டிவ் ஃப்ரீக்வன்சி நம்பர் என்று நம்பப்படுகிறது. வண்டி எண், கைபேசி எண், வியாபார பெயர் எதிலாவது 786 இருந்தால் இதை வெற்றியை ஈர்க்கும் ஒரு எண்ணாக கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு ஆரம்பத்திலும் 786 இருந்தால் அதை ஆசிர்வாதத்திற்குரிய எண்ணாக குறிப்பிடப்படுகிறது. அதனால் 786 என்றால் ஒரே ஒரு மதத்தையே நினைக்க வேண்டாம். இது எல்லா மதத்திற்குமான நேர்மறை ஆசிர்வாதம் கொண்ட ஒரு அதிர்ஷ்ட சின்னம், ஒரு நினைவூட்டல். நாம் என்ன செய்தாலும் தெய்வீக ஆசிர்வாதத்தோடு தொடங்க வேண்டும் என்பதற்கானது. நம்ம எல்லாருமே 786 ஒரே ஒரு மதத்திற்கானது அப்படின்றத இவ்வளவு நாள் நம்ம நினைச்சிருப்போம். ஸோ இந்த வீடியோ பார்த்தோன்னே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலுமே எல்லாரும் ஏதோ ஒரு சிம்பிள்ல தான் ஆரம்பிக்கிறோம். ஸோ நீங்க என்ன சிம்பிள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிட்டு இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.